ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம செடிக்கு என்ன கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மீல் மேக்கரை வாங்கி என்ன செய்யுங்க, ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இப்படி ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு என்ன செஞ்சுருங்க, இதை இப்படி நல்லா புழிஞ்சுக்கோங்க. புழிஞ்சுனா இங்கே பாருங்க, நல்லா நொர நொறையாக தண்ணி வரும். இந்த தண்ணியை எடுத்து என்ன செஞ்சிடணும், நம்ம 30 மில்லி எடுத்து ஒரு 3 லிட்டர் தண்ணியில் அந்த அளவுக்கு கலந்து என்ன செஞ்ச போகிறோம், நம்ம இப்போ செடிக்கு கொடுக்க போகிறோம். மிச்சம் இருக்க மீல் மேக்கரை நம்ம என்ன செய்யக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாது. இது வந்து நம்ம ஒவ்வொரு செடிக்குள்ளும் ரெண்டு ரெண்டாக என்ன செஞ்சிடணும், நல்லா புதைச்சி வச்சிடணும். வச்சுட்டோம்னா செடி நல்லா சிறப்பாக இருக்குது. இது வந்து நைட்ரஜன் கண்டென்ட் இருக்குது, அதனால செடிக்கு வந்து சிறப்பான வளர்ச்சியாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம எப்படி செடிக்கு ஊற்றலாங்கிறத பார்ப்போம். இங்கே பாருங்க வியூவர்ஸ், இதை வந்து இப்போ என்ன செய்யணும், 30 ml மட்டும் இந்த தண்ணிக்குள்ளே ஊற்றிக்கிடுவோம். நம்ம இதை ஊற்றிக்கிட்டு என்ன செய்யணும், இதை எடுத்து நம்ம இதை செடி கொடுக்கும்போது என்ன செய்யும், நைட்ரஜன் வந்து கிடைக்கும். இது கிடைக்கனால இந்த இதுக்கெல்லாம் நல்லா க்ரோத் நல்லா இருக்கும். நல்லா மண் வந்து என்ன செய்யும், நல்லா தளர்வாக மாறிடும். மண் தளர்வாக இருந்தால் என்ன செய்யும், நமக்கு வந்து வேர் நல்லா விடும். வேர் நல்லா விட்டுச்சுனா தான் செடி எல்லாமே என்ன செய்யும், சிறப்பாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. Thank you.